இன்றைய முக்கிய செய்திகள். ஒசூரில் கோட்டை சுயம்பு மாரியம்மன் கோவில் திருவிழா, பக்தர்கள் அலகு குத்தி நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த கோட்டை சுயம்பு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அலகு குத்தியும் பூக்கரகம் எடுத்தும் நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட்டனர். ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் நடைபெறும் திருவிழா பல நூறு ஆண்டு பழமை வாய்ந்த வரலாற்று சிறப்புமிக்க ஒசூர் ஸ்ரீ கோட்டை சுயம்பு மாரியம்மன் திருக்கோவிலில் ஊர் திருவிழா நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் தங்கள் உடல் பகுதிகளில் அலகு குத்தியும் கிரேன் மூலம் அந்தரத்தில் தொங்கியபடியும் முக்கிய வீதி வழியாக ஆயிரக்கணக்கான பெண் பக்தர்கள் மாவிளக்கு எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக கோவிலை வந்து அடைந்தனர். பல்வேறு பகுதிகளில் இருந்தும் திருக்கோவிலை நோக்கி வரும் பக்தர்கள் ஓய்வு எடுப்பதற்காக சாலை ஓரங்களில் ஆங்காங்கே பந்தல்கள் அமைத்து நீர்மோர், குளிர்பானங்கள், தர்பூசணி பழங்கள், அன்னதானம் ஆகியவை வழங்கப்பட்டன. மேலும்.